ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. வசந்தமே நிறைந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே முதல் பிறையிலே வீற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நமது உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு மாஷா அல்லாஹ். ஸலவாத் கமழு மாஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனித ரபீஉல் அவ்வல் மாதத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதுஹ் ஷரீஃப் ஓதி அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனப்பான தன்னுடைய வான்மறையிலே வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், கண்மணி நாயகத்தை பார்த்து சொல்கின்றார், நாயகமே உங்களை அகிலத்தார்களுக்கு, ஆலமீன் தான் என்ன அர்த்தம்? அகிலத்தார்கள். அகிலத்தார்னா இந்த உலகம் மட்டும் இல்ல, எத்தனை உலகத்தை அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கானோ அத்தனை உலகத்திற்கும் உங்களை ரஹ்மத்தாக நான் அனுப்பியிருக்கிறேன் எதுல சொல்லி காட்டுகின்றான்? குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். சொல்லி காட்டக்கூடியவன் யார்? ரப்புல் ஆலமீன், அகிலத்தார்களுடைய இரட்சகனான அல்லாஹ் தன்னுடைய ஹபீபை பார்த்து நான் ரப்புல் ஆலமீன், உங்களை நான் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கு அருள்கொடையாக, எப்படி அருள்கொடையாக நான் அனுப்பியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆலமீனுக்கு என்ன விளக்கம்? அதே குர்ஆனை நாம் உற்று நோக்கினால் சையதுனா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அவங்க சகோதரி அழைத்துக்கிட்டு ஃபிரௌன்ட்ட போய் தாவா கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லி அனுப்பி வைக்கிறான். அப்ப இவங்க போறாங்க, இன்னா ரசூலு ரப்பில் ஆலமீன், நாங்கள் அகில அகிலத்தாருடைய இரட்சகனான அல்லாஹ்வுடைய தூதுவர்கள் போய் சொல்றாங்க. அவன் எடக்க முடக்கான கேள்விகள்லாம் கேட்டு வந்து கடைசி ஒரு கேள்வி இப்படி கேட்பான், வமா ரப்புல் ஆலமீன் கால ஃபிரௌன் வமா ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன்னா என்னன்னு கேட்பான். என்ன அவன் புரிகிற பாஷையில, ஏன்னா வானத்துக்கு மேல போனா அவனுக்கு விளங்கி தொலையாது. அவன் பார்க்கிற அவன் அறிவுக்கு சிற்றறிவுக்கு உட்பட்டு மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்றாங்க. குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ரப்பு ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா, வானங்கள் பூமி இவைகளுக்கு மத்தியில் உள்ள ஆட்சி புரிகிறானே என்ன யாரு? ரப்பு, அவன் தான் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் தான் என்று அவர்கள் விளக்கம் சொல்லுகின்றார்கள். இப்பொழுது பாருங்கள், இந்த ஆயத்தை உற்று நோக்கினால் ரப்புல் ஆலமீன், வானங்கள் பூமி இவைகளுக்கு மத்தியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அந்த ரப்புல் ஆலமீன் தான் ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் சொல்லி காட்டான். அப்படின்னு அர்த்தம்? வானங்கள் பூமி இவைகளுக்கு மத்தியில் எல்லாத்துக்கும் யார் ரஹ்மத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான்? நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இதையெல்லாம் தாண்டி செய்யலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா விளக்க சொல்றாங்க, ஆலம் தான் என்னப்பா? ஆலம் தான் என்னன்னா சிவல்லா அல்லாஹ்வை தவிர உள்ளது எல்லாமே ஆலம். முடிஞ்சு போச்சா? அல்லாஹ்வை தவிர எல்லாத்துக்கும் யார் ரஹ்மத்துல் ஆலமீன் சொல்லுங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், மூமின்களாகிய நாம் சந்தோஷப்படணும், மகிழ்ச்சி அடையணும். எதற்கு? அவர்கள் பிறந்த இந்த மாதம் முதல் பிறையில் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சூரா யூனுஸ்ல சொல்லி காட்டுகின்றான். குல், நபியே சொல்லுங்க, பிஃபضலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். நபியே என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய ஃபழ்ல், அல்லாஹ்வுடைய ரஹ்மத். இதுக்கு விளக்கம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்னா எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அல்லாஹ்வுடைய ஃபழ்ல், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, இதன் மூலம் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் சொல்றான். யார் மகிழ்ச்சி அடையணும்? மூமின்கள் மகிழ்ச்சி அடையும். எதை கொண்டு? அல்லாஹ்வுடைய ஃபழ்லை கொண்டு, அருளை கொண்டு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு மூமின்கள் என்ன செய்யணும்? சந்தோஷம், மகிழ்ச்சி அடையணும். அந்த மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடாகத்தான் இன்னைக்கு இவ்வளவு நிறைந்து மஜ்லிஸ் நிறைந்து சிறு வயது பிள்ளைகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லாம் அந்த மஜ்லிஸ்ல என்ன செஞ்சிருக்கீங்க? சமூகம் தந்து இவ்வளவு நேரம் பொறுமையா உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌலூத் ஷரீஃப் எல்லாம் ஓதி, இன்னும் பாருங்க, உங்க கண்களிலே எந்த ஒரு தூக்கமும் அசதியும் இல்லாம மகிழ்ச்சியோடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆயத்தினுடைய திருப்பெயரை கேட்கும் போதெல்லாம் ஸல்லல்லாஹு ஸலவாத் சொல்லிக் கொண்டிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சந்தோஷப்படுவான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சி அடைவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே ரபீஉல் அவ்வல் மாதம் பிறந்திருக்குது. நமது நாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த மாதத்தை நாம் நினைத்து மூமின்கள் என்ன செய்ய வேண்டும்? சந்தோஷம் அடைய வேண்டும், மகிழ்ச்சி அடை. அதுதான் மூமின்கள், நாம் மகிழ்ச்சி. ஆனா சில பேரு அழுது ஒப்பாரி வைப்பான். இந்த ரபியுல் மாசம் வந்து என்ன செய்யும்? அவனுக்கு அழுது ஒப்பாரி வைக்கிறது. அது கூடாது கூடாது, ஒரு நாள் இது ஒரு நாள். இது யாருடைய வேலை தெரியுமா? ஷைத்தானுடைய வேலை. இதை நாம் சொல்லவில்லை, நிறைந்து பல கிதாபுகளை எழுதுகிறார்கள். புரியும்படி சொல்வதானால் தஃசீர் விரிவுரை எழுதியிருக்காங்க அல்லாமா இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய பெரிய கிதாபான அல் பிதாயா வன் நிஹாயா, இன்னும் பல கிதாபுகள் பார்க்கின்ற பொழுது செய்தி சஹீஹான செய்தி பதிவு செய்கின்றார்கள். அன்ன இப்லீஸ் லஅனத்துல்லாஹி அலைஹி, இப்லீஸ் ரன்ன அர்பஅ ரன்னாத், நாலு டைம்ல இப்லீஸ் என்ன செஞ்சிருக்கானா? அழுது ஒப்பாரி வச்சு அழுதானா. அந்த நாலு டைம் என்ன தெரியுமா? ஒன்று ஹீன லுஇன, அவன் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்ட பொழுது, வஹீன உஹ்பித, அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து தூக்கி எறிஞ்சான் பாருங்க, அப்பையும் அழுது ஒப்பாரி வைத்தான். வஹீன உலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமார் நமது நபிகள் கோமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அவனியிலே பிறந்த போதும் அழுது ஒப்பாரி வைத்தான். ஏன் அழுது வைத்தான்? நம்முடைய வேலையெல்லாம் சக்சஸ் இல்லாம போயிடுமே, நமக்கு கூட்டம் சேராம போயிடுமே, நாயகம் வந்தாண்டா ஹிதாயத்தை காட்டிடுவார்களே, ஹிதாயத்தை இந்த உலகம் எல்லாம் காட்டிடுவாங்களே. நாம என்ன செஞ்சான்? அழுது ஒப்பாரி வச்சான். எப்ப அழுது ஒப்பாரி வச்சான்? மூணாவது டைம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை கேள்விப்பட்டு அழுது ஓலம் விட்டு ஒப்பாரி வைத்தான். நான்காவது வஹீன உன்சிலத்தில் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா இறங்கிய பொழுதும் அழுது ஒப்பாரி வச்சான். வெயிட்டான சூரா தம்பி, அல்ஹம்துலில்லாஹ், நல்லா விளங்கிக்கிறங்க. நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. ஒவ்வொரு விஷயத்தை வெளிநாட்டுல இருந்து வந்துட்டாங்களா, பொட்டியை திறக்கிறாங்களா, அல் ஃபாத்திஹா. பைத்தியக்கார பயில்வ நசீபு கட்டவங்க விளங்க தெரியாம தொட்டதுக்கெல்லாம் பாத்தியா, தொட்டதுக்கெல்லாம் பாதி பாத்தியா, ஆலிசமார காசுக்காக டேய் யாரும் கூப்பிட வேணாப்பா, நீ ஒரு ஃபாத்திஹா சூரா ஓதி தோற பரக்கத்து இருக்கு. அப்ப வஹீன உன்சிலத்தில் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹா இறங்கிய பொழுது, இறக்கி அருளப்பட்ட பொழுது ஷைத்தான் என்ன செஞ்சாரா? அழுது ஒப்பாரி வைத்தா. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாத்துக்கும் என்ன சொல்லி ஆரம்பிச்சாங்க? அல் ஃபாத்திஹா. அல் ஃபாத்திஹா என்னது? உம்முல் கிதாப், உம்முல் குர்ஆன், குர்ஆனுடைய அன்னை என்று அழைக்கப்படக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை நம்முடைய முன்னோர்கள் தொட்டதெல்லாம் துலங்க வேண்டுமா? அல்ஹம்து சூரா ஃபாத்திஹா சொல்லி வருகிறார். இன்னைக்கு பைத்தியக்கார கூட்டம் ஃபாத்திஹா ஓதி அலையிறாங்க, ஃபாத்திஹா ஓதி அலையிறான்னு யாரை கிண்டல் பண்ணுகிறார்கள் சொல்லுங்க? சிரிக்கிறீங்க, யாரை கிண்டல் பண்றாங்க? சூரத்துல் ஃபாத்திஹாவை கிண்டல் பண்ணுகிறார்கள். அதனால விளங்கிக்கிற விஷயம் இதுதான். சூரத்துல் ஃபாத்திஹா இறக்கி அருளப்பட்ட போது ஷைத்தான் என்ன செய்கிறாரா? அழுது ஒப்பாரி வைத்தான். இந்த நான்கு டைம்ல நாம சொல்ல வந்த முக்கியமான விஷயம், வஹீன ஊலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பொழுதும் அழுது ஒப்பாரி வைத்தான். ஆகவே ரபியுல் அவ்வல் மாசம் வந்துருச்சா, நாம என்ன செய்யணும்? ஷைத்தானுடைய வேலைக்கு மாற்றமா நாம எப்படி இருக்கணும்? சொல்லுங்கம்மா, சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும்.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.